அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி sukumar. கோதை தெரப்பி எளிமையான மருத்துவம். ஒவ்வொருத்தரும் வந்து தனக்குத்தானே பயன்படுத்திக் கொள்ள முடியும், தங்களுடைய குடும்பத்தாருக்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக எளிமையான மருத்துவம். இப்போ உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வலிகள் சொல்லுங்க, நான் சொல்ல என்ன சொல்லுவீங்க? கை வலிங்க, கால் வலிங்க, காது வலி, கண் வலி, இது மாதிரி வெவ்வேறு இடங்களுக்கு தகுந்தாற் போல வலிகளை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுவீங்க இல்லையா? இந்த கோதை தெரப்பியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இரண்டே நிமிடங்களில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு வலியையும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீக்குகிறது. எப்படி செயல்படுகிறீங்கன்னா, குறிப்பிட்ட இடத்துல கால் பாதங்கள் ஒருத்தருக்கு நிலையாக இடத்துல வலி இருக்குன்னே சொல்கிறாருன்னு வச்சுங்க. மண் எப்படி நிலையாக ஒரே இடத்துல இருக்குமோ அதே போல் வலி என்பது நிலையாக ஒரே இடத்துல இருந்தால் அது மண் சார்ந்த வலி. தோலுக்கு மேலே ஒரு வீக்கம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு வலியாக இருந்தால் அது நீர் சார்ந்த வலி. அந்த இடம் எரிச்சலோடு சேர்ந்திருக்கக்கூடிய வலி, அது நெருப்பு சார்ந்த வலி. வலி இருக்குதுங்க, ஆனால் அந்த ஒரே இடத்துல இல்லைங்க, கொஞ்சம் இடம் விட்டு இடம் மாறி மாறி வெவ்வேறு இடத்துல வலிக்குதுன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, காற்று என்பது இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது, நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது இல்லையா? அப்படின்னா இது காற்று பூதம் சார்ந்த வலி. ஓய்வுனால சரியாகக்கூடிய வலிகள் எல்லாம் ஆகாயம் சார்ந்தது. வலிகள் ஐந்து வகைப்படும். கோது தெரப்பியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இரண்டே நிமிடங்களில் எந்த ஒரு வலியையும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீக்குகிறது. கோது தெரப்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக ஜனவரி இரண்டு, ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து, ஆறுன்னு தினசரி இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.